சங்கீதம் ஒன்பது கர்த்தாவே என் முழு உம்மை துதிப்பேன் அதிசயங்களை அதிசயங்களையெல்லாம் விவரிப்பேன் நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என் பின்னாக திரும்பும் போது முதல் சமூகத்தில் அவர்கள் இடருண்டு அழிந்து போவார்கள் நீ என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீட்டிருக்கின்றீர் ஜாதிகளை கடிந்து கொண்டு தின்மார்கரை அழித்து அவர்கள் நாமத்தை எண்டெண்டைக்கும் இல்லாதபடி குலைத்து போட்டீர் சத்துருக்கள் என்றென்றைக்கும் பாராக்கப்பட்டார்கள் அவர்கள் பட்டணங்களை நிர்மூலமாக்கினீர் அவர்கள் பேரும் அவர்கள் அவர்களோட கூட ஒழிந்து போயிற்று கர்த்தரோ என்றென்டைக்கும் இருப்பார் தம்முடைய சிம்ஹாசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார் அவர் பூச்சக்கரத்தை நீதியாய் நியாயம் தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நிதி செய்வார் சிறமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானார் நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் கர்த்தாவே உண்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை ஆதலால் உமது மாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி எடுப்பார்கள் சீயோனில் இருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள் இரத்த பழிகளை குறித்து அவர் விசாரணை செய்யும் போது அவைகளை நினைக்கிறார் சிறுமைப்பட்ட சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார் மர்ம வாசல்களிலிருந்து என்னை தூக்கிவிடுகிற கர்த்தாவே நான் உம்முடைய துதிகளையெல்லாம் சியோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரசிப்பினால் களி ஊறும்படிக்கு தேவரீர் எனக்கு இறங்கி என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு வரும் துன்பத்தை நோக்கிப் பாரும் ஜாதியோர் தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுந்தார்கள் அவர்கள் மறைவாய் வை வைத்த வலையில் அவர்களுடன் காலே அகப்பட்டு கொண்டது கர்த்தர் தாம் செய்த நியாயத்தினால் அறியப்படுகிறார் துன்மார்க்கன் தன் கைகளின் செய்கையிலேயே சிக்கி கொண்டான் துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள் எளியவன் எந்தெந்தைக்கும் மறக்கப்படுவதில்லை சிறுமைப்பட்டவர்கள் உடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை எழுந்தல்லும் கர்த்தாவே மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும் ஜாதிகள் உம்முடைய சமூகத்தில் நியாயம் தீர்க்கப்பட கடவார்கள் ஜாதிகள் தங்களை மனுஷரென்று அறியும்படிக்கு அவர்களுக்கு பயம் உண்டாகும் கர்த்தாவே ஆம் புரியவனர்கள் எனக்கு இன்றைக்கு பிடித்த வசனம் பத்தாவது வசனம் கர்த்தர் கர்த்தாவை உண்மை தேடுகிறவர்களை நீ கைவிடுகிறதில்லை ஆவலால் உமது மாமத்தை அறிந்தவர்கள் உண்மை இருப்பார்கள் ஆம் உங்களுக்கு பிடித்த வசனத்தை நீங்களும் தியானித்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் ஆமே